கருட பகவான் வழிபட்ட ஒன்பது சுயம்பு நரசிம்மர்கள். இது யாரும் சொல்லாத ரகசியம். ஒரே நரசிம்மர், ஒன்பது முகங்கள், ஒன்பது சக்திகள். இது எல்லாம் முதலில் கண்டவர் கருட பகவான். 1. அகோபில நரசிம்மர். மலைமேல் எரியும் முக்கிர ஜொலிப்பு. புராணங்களில் முதல் வேட்டை எடுத்த நரசிம்ம சக்தி இதுதான். 2. பார்க்கவ நரசிம்மர். ராமனை குனிந்து வணங்கிய நரசிம்மன். ராமனுக்கு கூட ரவுத்திரம் எப்படி செயல்படும் என்பதை இங்கு கற்றுக் கொடுத்தார். 3. யோகானந்த நரசிம்மர். கோபத்தை யோகமாக மாற்றும் மந்திர நிலை. இங்கு ஹிரண்யனை முடித்த அதே கரம் பிரகலாதனுக்கு யோகம் கற்ற காரணம். 4. சத்ரவத நரசிம்மர். பகை தீர்க்கும் இருண்ட கருங்கல் சக்தி. இங்கிருந்து பாதாளத்திற்கே சென்று கடன் வாங்கும் ரகசியம். 5. குரோத வராக நரசிம்மர். இரண்டு முகம், இரண்டு பிரிவு, இரண்டு பிரபஞ்ச சக்தி. வேதகிரி கருடாத்திரி இடையிலான ஆற்றின் தொடரை தேவரின் நரம்பு என சொல்வார்கள். 6. கராஞ்ச நரசிம்மர். மரம் கீழ் வில்லுடன் அமர்ந்த நரசிம்மன். கோபத்திற்கும் பாதுகாப்புக்கும் இரண்டு பக்கமும் ஒரே சமநிலை. 7. மலோல நரசிம்மர். உக்கிரத்தை மடியில் அமர்ந்த லக்ஷ்மியை கரைத்த இடம். இங்கு நரசிம்மர் கோபமில்லை, அன்புதான் ஆட்சி. 8. பாவன நரசிம்மர். நதிக்கரையில் பாவங்களை பறிக்கும் ஆற்றல். இங்கு நடக்கும் வருட உற்சவம் நரசிம்மரின் அருள் வெள்ளம். 9. ஜுவாலா நரசிம்மர். உண்மையான வதை நடந்த மேருமலை அக்னி ரூபம். 4 கரம் போதாது என்று 8 கரமாக காட்சியளித்த ஒரே தலம். ஹிரண்யன் அழிந்த இடம். முனிவர்கள் தெய்வத்தை முதன்முறையாக அரிதான வடிவில் கண்ட இடம். நன்றி.